வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது தமிழகத்தில் உள்ள மாலை வானிலை அமைப்பை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்போது வங்கக்கடலில் தென்கிழக்கு வங்கக்கடல் அதை ஒட்டியுள்ள இந்தோனேசியா சுமத்ரா தீவில் புதிய மேலடுக்கு சுழற்சி உருவாகி உள்ளது. இது வருகிற 8ஆம் தேதி, அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையாக அதே இடத்தில் நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாழ்வு நிலையானது அதற்கடுத்த, அதாவது உருவாகி அதற்கடுத்த 24 மணி நேரத்தில் அது மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை மற்றும் தென் தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக வருகிற டிசம்பர் 8ஆம் தேதி முதல் டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் முதலில் மழை தொடங்கும். டிசம்பர் 10, 11, 12ஆம் தேதிகளில் வடகடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். 13, 14 தேதிகளில் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி தமிழகத்தில் மழை தொடங்கும். இந்த காலகட்டத்தில் டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. தமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை, டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப ஒரு செயற்கைக்கோள் படம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு அந்தமான் பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இந்தோனேசியா கிட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாயிருக்கு. தெரியுதா? அந்த கிளாக் வைஸில் பாருங்கள், ஒரு சுழற்சி ஒன்று உருவாயிருக்கு. இதுதான் அந்த சுழற்சி. இது ஃபுல்லாகவே க்ளவுட்ஸ் தான் இந்த சுழற்சி உருவாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து, அதாவது அந்த வரக்கூடிய அந்த அதுக்கடுத்து 2 நாட்கள், அதாவது டிசம்பர் 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கும். ஸோ இது நகர நகர சுற்றி க்ளவுட்ஸும் பாருங்கள், உங்களுக்கு நிறையா க்ளவுட்ஸும் நிறையா வருது. ஸோ எங்கே இருக்குது பாருங்கள், இப்போ இங்கே இடத்துல இருந்துச்சு. ஸோ ஃபர்தராக மேற்கு மற்றும் வடமேற்கு எடுத்து, ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே பாருங்கள், இது ஃபுல்லாகவே க்ளவுட்ஸ் தான். இதோடைய மையம் பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே க்ளவுட்ஸ் தான். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த க்ளவுட்ஸை வந்து இந்த மையப்பகுதி கொண்டு வருது நம்ம தமிழக கடற்கரை நோக்கி. ஸோ அது 10 அந்த 11ஆம் தேதிகளில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஃபஸ்ட்டு இலங்கையை நெருங்கிரும், அதுக்கப்புறம் நம்ம தமிழக கடற்கரை நெருங்கும் 11ஆம் 12ஆம் தேதி வாக்கில். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் தேதி வாக்கிலே நமக்கு மழை தொடங்கிடும். இது சம்மந்தப்பட்ட மழை நமக்கு தொடங்கிரும். அதாவது பரவலாக மழை தொடங்கிரும். 8ஆம் தேதி தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு, ஏன்னா இது மன்னார் வளைகுடா மற்றும் கன்னியாகுமரி வழியாக தான் நிச்சயமாக அது போக போகுது. ஸோ பார்க்கும்போது இந்த 13, 14ஆம் தேதிகளில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்களா, இங்கே வந்துருச்சு பாருங்கள், மன்னார் வளைகுடாவில் வந்துருச்சு. அந்த 13ஆம் 14ஆம் தேதி இந்த சுழற்சி எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம இலங்கைக்கும் நம்ம கன்னியாகுமரிக்கு இடப்பட்ட அந்த மன்னார் வளைகுடாவில் இருக்குது. அப்போ பாருங்கள், அந்த டெல்டாக்கு தென் கடலோர மாவட்டங்கள் காற்று குவிதல் மிக சிறப்பாக ஏற்படுது. ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துல இருக்குது.
இந்த இடம் ஃபுல்லாக காற்று குவிதல் ஏற்படுது. ஏன்னா இந்த கிழக்கு காற்றை பாருங்கள், இது வேகமாக ஈர்த்து இப்படி கொண்டு வருதா? அப்போ இதெல்லாம் காற்று பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த இடத்துல காற்று குவியுதா? எல்லா காற்றும் வந்து இந்த இடத்துல குவியுது பாக் ஜலசந்தி பகுதியில். அப்போ இந்த இடத்துல வரும்போது இந்த இடம் ஃபுல்லாகவே, அதாவது தென் கடலோர மாவட்டம் ஃபுல்லாக முழுவதுமாகவே பார்த்தீங்கன்னா அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது 13 மற்றும் 14ஆம் தேதிகளில். ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்ம கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி மழை தொடங்கிடும். டிசம்பர் 8ஆம் தேதி தமிழக கடலோர மாவட்டங்கள் மழை தொடங்கும். 10ஆம் தேதியிலிருந்து பரவலான மழை இருக்கும். அதாவது டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வந்து மிக கனமழை வந்து அதிக கனமழை பதிவாகும். ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் எடுத்துக்கிட்டால் தென் கடலோர உள் மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது டிசம்பர் 10ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 11ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடல் காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்கள் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் கடல் காற்று வீசும் என்பதால் ஆழ்கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ தமிழகத்துக்கு ஒரு சிறந்த மழை நாளாக அமையும். ஸோ இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்றவுடன் மற்றொரு நிகழ்வு, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி மற்றொரு நிகழ்வு தெற்கு அந்தமான் அருகே உருவாகும். ஃபஸ்ட்டு இந்த நிகழ்வு எப்படி மழையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு தமிழகத்தில் வந்து இந்த நிகழ்வு வந்து நல்ல மழை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக அமையப் போகின்றது. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.